ஜி.ஆர்.ஜி. மாடர்ன் ஸ்காலர்ஸ் பள்ளி சார்பில் க்ரீன் தீபாவளி கொண்டாட்டம். பட்டாசுகளால் அல்ல, பொறுப்புணர்வால் ஒளிர்ந்த தீபாவளி Green Diwali. இந்த ஆண்டின் தீபாவளியை ஜி.ஆர்.ஜி. மாடர்ன் ஸ்காலர்ஸ் மாணவர்கள் வானத்தை அல்ல, மனங்களை ஒளிரச் செய்தனர். பாதுகாப்பும் சுற்றுச்சூழல் சிந்தனையும் மையமாக கொண்ட இவ்விழா அறிவூட்டும் அனுபவமாக அமைந்தது. விழாவின் முதல் நிகழ்வாக பீளமேடு தீயணைப்பு மற்றும் மீட்பு சேவை நிலையத்தில் Fire Safety Awareness நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை தள அதிகாரி பாலசுப்ரமணியன் சிறப்பாக ஒருங்கிணைத்தார். மாணவர்கள் தீயணைப்பு வீரர்களிடமிருந்து தீ விபத்துகளை தவிர்ப்பது குறித்து முக்கியமான பாதுகாப்பு வழிமுறைகளை கற்றனர். அதோடு பல்வேறு அவசர வாகனங்கள் மற்றும் கருவிகள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை நேரில் கண்டறிந்தனர். அதனைத் தொடர்ந்து Green Diwali என்னும் தலைப்பில் தெரு நாடகத்தின் மூலம் விழிப்புணர்வை மாணவர்கள் தங்கள் செய்தியை மக்கள் மத்தியில் கொண்டு சென்றனர். அனைவரும் மாணவர்களின் நடிப்பை பாராட்டினார்கள். சுற்றுச்சூழல் நட்பு கொண்ட தீபாவளி குறித்து மாணவர்கள் வழங்கிய செய்தி அனைவரின் மனதையும் தொட்டது. அதன்பின் விளாங்குறிச்சி பகுதியில் உள்ள ஒரு உணவகத்தில் பெற்றோர் ஒருவரின் அன்பான மன அமைதியுடன் அதன்பின் விளாங்குறிச்சி பகுதியில் உள்ள ஒரு உணவகத்தில் பெற்றோர் ஒருவரின் அன்பான அனுமதியுடன் மாணவர்கள் மீண்டும் நாடகம் நடத்தினர். பொதுமக்கள் சிலர் இந்த நாடகத்தை கண்டு உற்சாகத்துடன் மாணவர்களை பாராட்டினர். மாணவர்கள் பரப்பிய பாதுகாப்பான சுற்றுச்சூழல் நட்பு கொண்ட தீபாவளி என்ற செய்தி பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த நிகழ்வு கொண்டாட்டமாக அல்ல, அறிவு, பொறுப்பு மற்றும் பசுமை எண்ணங்களின் இயக்கமாக மாறியது. இந்த முயற்சியை பள்ளி நிர்வாகம், தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஏன் இதெல்லாம் வைக்கும்போது பாதுகாப்பாக வைக்கணும். சங்கு சக்கரத்தில் கம்பியில் விட்டு பிடிச்சிட்டு போகிறது, ராக்கெட் இது பண்ணுறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. சரியா?
இதுதான் உண்மையான ஒளியின் திருவிழா. அன்பு.
Tears and chasing lamps, as you sparkle, shine and glow. Happy Diwali is what we show. பட்டாசு.